உச்சி வகுந்தடுத்து பிச்சி பூ வச்சக்கிழி பச்சை பக்கத்தில் மெயுதுன்னு சொன்னாங்க மெயுதுன்னு சொன்னதில் நியாயம் என்ன கண்ணாத்தா உச்சி வகுந்தடுத்து பிச்சி பூ வச்ச கிழி பச்சை பக்கத்தில் மெயுதுன்னு சொன்னாங்க மேகிதுன்னு சொன்னதில்ல நாயமன் கண்ணாத்தா பாட்டுல மாடு கட்டி பால கறந்து வச்சா பார்த்துருஞ்சி போனதுன்னு சொன்னாங்க சொன்னவங்க வார்த்தையில சுத்தமில்ல அடி சின்ன கண்ணு நானும் அத ஒத்துக்கல உச்சி வகுந்தடுத்து பிச்சிப்பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில் மெயுதுன்னு சொன்னாங்க வட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கட்டெரும்பு மொச்சதுன்னு சொன்னாங்க கட்டுக்கத அத்தனையும் கட்டுக்கத அத நம்ப நம்பமான ஒத்துக்களை உச்சி வகுந்தெடுத்து பிச்சிப்பூ கிளி பச்சை மலை பக்கத்தில் மெயுதுன்னு சொன்னாங்க பொங்கலுக்கு செங்கரும்பு பூவான பூங்கரும்பு செங்கரையா தின்னதுன்னு சொன்னாங்க செங்கரையா தின்னிருக்க நியாயமில்ல அடி கத்தி பூவிழியே நம்பவில்ல உச்சி வகுந்தடுத்து பிச்சிப்பூ வச்ச கிளி பச்சமல பக்கத்துல மேய்துன்னு சொன்னாங்க மெயுதுன்னு சொன்னதுல நியாயம் என்ன கண்ணாத்தா உச்சி வகுந்தெடுத்து பிச்சிப்பூ வச்ச கிழி பச்சை பக்கத்தில் மெயுதுன்னு சொன்னாங்க மெயுதுன்னு சொன்னதில் நாயமன்ன கண்ணாத்தா